நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் வகையில், அச்சமின்றி பொதுமக்கள் வாக்களிக்கும் வகையில் துணை இராணுவ படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை நகர் முழுவதும் குஜராத்தில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட துணை காவல்துறையினர், துணை இராணுவத்தினர் நிலக்கோட்டை வந்துள்ளனர். இவர்கள் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். அதன் முன்னோட்டமாக அணிவகுப்பு நடத்தினர். நிலக்கோட்டை காவல் நிலையம் வளாகத்தில் இருந்து கொடி அணிவகுப்பை நிலக்கோட்டை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தொடங்கி வைத்தார். இதில் காவல் ஆய்வாளர் ராஜேந்திரன் மற்றும் காவல்துறையினர் மற்றும் துணை இராணுவத்தினர் ஊர்வலமாக சென்றனர். நிலக்கோட்டை காவல் நிலையத்தில் தொடங்கிய நான்கு ரோடு கடைவீதி, சேர்மன் பஜார், அணைப்பட்டி ரோடு போன்ற பல்வேறு இடங்களில் இந்த அணிவகுப்பு நடைபெற்றது. பின்னர் நிலக்கோட்டை காவல் நிலையத்தில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்கவும், பொதுமக்களுக்கு முழு பாதுகாப்பு அளிக்கவும், வாக்குச்சாவடிகளில் முழு பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் பதட்டமான பகுதிகளில் துணை இராணுவ படையினர் ஈடுபட உள்ளனர். இந்த அணிவகுப்பை பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்த்தனர். ஏராளமானோர் இந்த அணிவகுப்பை கண்டு அச்சம் இன்றி வாக்களிக்கலாம் என்ற எண்ணத்திற்கு வந்துள்ளனர்.